திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். திருநீற்றினுடைய சிறப்பை பார்த்துட்டு இருக்கிறோம். இன்றைக்கு ஆறாவது பாடல் சிந்திக்கிறோம். இந்த திருநீறு அப்படிங்கிறது நோய் நீக்குவதற்கு அப்படின்னு நமக்கு எல்லாருக்குமே தெரிந்தது தான். நோய் நீக்குகின்ற பதிகமாக இந்த திருநீற்று பதிகம் இருக்கின்றது என்பதும் தெரியும். அது மட்டும் தானா? இல்லை. இந்த திருநீற்று பதிகத்தை நாம் மீண்டும் மீண்டும் சொல்வதனால் என்னெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத ஆறாவது பாடல்ல ரொம்ப அழகாகவே வைத்து நமக்கு காட்டியிருக்கிறார். என்ன சொல்றார் பாருங்க, அருத்தம் அதாவது நீர். அருத்தம் அப்படின்னு சொன்னா செல்வம்னு அர்த்தம். நிறைந்த பொருள், ஒரு ராஜ வாழ்க்கைக்கு உரிய நிறைந்த பொருள் அப்படிங்கிறது தான் அருத்தம். அந்த அருத்தமதாக இருப்பதே இந்த திருநீர் தான். இந்த திருநீரை நாம் பூசி மகிழ்கின்ற பொழுது அங்கே அது செல்வம், அது அந்த வீடு நிறைந்து இருக்கும். அதே சமயம் அங்கே வருத்தம் அப்படிங்கிறதே இருக்காது. அருத்தம் இருக்கும், வருத்தம் இருக்காது. வருத்தத்தை தணிப்பது நீருங்கிற. அவலத்தை அறுப்பதனால் வருத்தமும் இருக்காது. அங்க அவலம் அப்படின்னா கவலை, துன்பம். அந்த கவலையோ துன்பமோ இல்லாத வாழ்வினை நமக்கு தருவது இந்த திருநீறு. திருநீற்றினை பேணி யாரெல்லாம் அணிந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு எப்பொழுதுமே ஒரு நல்ல சூழலே இருந்து கொண்டிருக்கும். ஒரு துன்பமான சூழலே இருக்காது. அதனைத்தான் இங்கே அழகாக நமக்கு அவலம் அறுப்பது நீர், வருத்தம் தணிப்பது நீர் எல்லாம் காட்டியிருக்கிறார். வானத்தையும் கொடுக்கும். வானம் அளிப்பது, அந்த வானுலகத்துக்கு செல்லக்கூடிய ஒரு பெரிய பேற்றினையும் அது தரும் என்று அந்த ஒரு பக்கம் காட்டிவிட்டு பொருத்தமதாவதுன்னு ஒரு அழகான வார்த்தையை கொடுக்கிறார். எத்தன்மையராயிட்டும் எந்த நிலையில இருக்கிறவர்களாகட்டும் அவரவர்க்கு உரிய வகையிலே அது பொருத்தமுடையதாக இருப்பது இந்த திருநீறு தான். எந்நிலையில் நின்றாலும் எக்கோலம் கொண்டாலும் அவர்களுக்கு ரொம்ப பொருந்தி நிற்பது இந்த திருநீறு. அப்படி பொருத்தமதாகவும் புண்ணியத்தை தேடி தருகின்ற வகையில் இருப்பதனால் யாரெல்லாம் திருநீர் பூசியிருக்கலாம் அவர்கள்லாம் புண்ணியம் செய்கிற புண்ணியர்கள். சிவ புண்ணியம், சாதாரண புண்ணியம் இல்லை, சிவ புண்ணியம். இந்த சிவ புண்ணியம் அப்படிங்கிறது தொடர்ந்து நமக்கு எல்லா பிறவிகளிலும் அது நன்மையை தந்து கொண்டிருக்கும். அதுதான் அந்த சிவ புண்ணியத்தினுடைய தனிச்சிறப்பு. அதை இங்கே காட்டுகின்றார். புண்ணியர் பூசும் வெந்நீர். அது எந்த திருநீர் அப்படின்னா திரு ஆலவாயான் திருநீர் என்ற இந்த ஆலவாய் திருநீருக்கு ஒரு தனிச்சிறப்பையும் எங்கே ஒரு மகுடத்தை அங்கே சுட்டி வைக்கின்றார். ஏன்னா மற்ற எல்லா ஊர்லேயும் திருநீர் உண்டுதான் என்றாலும் திரு ஆலவாய் திருநீருக்கு இவ்வளவு ஒரு தனிச்சிறப்பு உண்டு என்பதைத்தான் இந்த பதிகத்திலே நமக்கு பதிவு செய்கின்றார். அந்த அந்த ஆலவாய்க்கு எப்படி திருப்ப சிறப்பு சொல்றார்? திருத்தகு மாளிகை சூழ்ந்த திரு ஆலவாய். ஏன்னா நகரங்களிலேயே இந்த மதுரை மாநகரம் ரொம்ப தொன்மையான நகரம். அன்றைய காலத்திலேயே எம்பெருமானே அங்கே அழகாக அமைத்து தந்த நகரம். அந்த நகரத்திலே பெரிய பெரிய மாளிகைகள் அப்படிங்கிறது எந்த காலத்திலேயோ வந்தாச்சு.
அதை இங்கு அழகாக காண திருத்தகு மாளிகை சூழ்ந்து திரு ஆலவாயான் திருநீறு இவ்வளோ சிறப்பு உடையதாக இருப்பது என்று இந்த ஆறாவது பாடலிலே காட்டினார். இந்த ஆறாவது பாடல் வரைக்குமாக ஒரு தனிச்சிறப்பு என்னதுன்னா, இது கூன் பாண்டியனுடைய வலது பக்கத்தை நீக்கியது, வலது பக்கத்து நோயை நீக்கியது, வலது பக்கத்துல இருக்கிற ஜுரத்தை இப்ப நீக்கியாச்சு. இந்த 6 பாடல்கள்ல வலது பக்கம் உள்ள ஜுரம் நீங்கி விட்டது. இடது பக்கத்திலே சமணர்கள் அங்கே அவர்களினுடைய மந்திரங்களையும் தந்திரங்களையும் சொல்லி தீர்க்கின்ற செயலை வாதமாக எடுத்துக்கொண்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது செயல்படவில்லை. அதற்கப்புறம் ஞானசம்பந்தர் என்ன செய்கிறார் என்பதைத்தான் அடுத்த 7வது பாடலிலிருந்து நாம் பார்க்க இருக்கின்றோம். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.